கையில் வந்த வாய்ப்பு செல்வமாக ரகசியம் இன்று உங்களுக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு கையில் வந்த வாய்ப்பு செல்வமாக மாறும் ரகசியம் இன்று உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த செல்வம் மாறுறதுக்கான செல்வம் உங்களுக்கு சொல்லித்தரேன். மகாலட்சுமி அருளால் வேலை வாய்ப்பு உயர்வு, வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மூல மந்திரத்தை புதன்கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு நேரம் சொல்லியிருக்கேன். நீங்கள் 5 to 6 சொல்லுங்கள். 5 to 6, 6 to 7, எந்த நேரம் அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் நிறைய சக்ஸஸாக இருக்கும், நிறைய சக்ஸஸாக இருக்கும். ஸ்திர ராசி, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ராசி, வேகம் அதிகமாக இருக்கும். வேகம் இருக்கிற இடத்துல விவேகமும் இருக்க வேண்டும். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள், நான் சொல்லிக் கொடுத்த நல்ல விஷயங்களை பண்ணுங்கள், வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுங்கள். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், தற்போது நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்கள் ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, சார் நேர்னா போனால் சறுக்குது சார், 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனாக நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்கள், இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்கள் அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் 4:30 6ன்னு சொல்கிறோம். வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். 9 விதமான, நான் சொல்கிற மாதிரி 9 விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மந்திரங்கள். 12 ராசிகளுக்கான, மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில் என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த 9 பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். மிதுன ராசி நேயர்களே, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, அதே போல் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி. ஸோ நான் மிதுன ராசியில் பிறந்திருக்கேன். மிதுன ராசினாலே சில பேர் எல்லாருமே சொல்கிறாங்க, எனக்கு குழப்பமான ராசி, எனக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க. கையில் வந்த வாய்ப்பு செல்வமாக ரகசியம் இன்று உங்களுக்கு.
ஒரு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் உங்களுக்கு கையில் வந்த வாய்ப்பு செல்வமாக மாறும் ரகசியம் இன்று உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த செல்வம் மாறுறதுக்கான செல்வம் உங்களுக்கு சொல்லித்தரேன். மகாலட்சுமி அருளால் வேலை வாய்ப்பு உயர்வு, வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். புதன்கிழமை நீங்கள் எடுத்துக்கோங்க, வேற எந்த கிழமையும் எடுத்துக்காதீங்க. மிதுன ராசியில் பிறந்துட்டீங்களா புதன்கிழமையை எடுத்துக்கோங்க. புதன்கிழமையில அம்பாளுக்கு தாமரை பூ சாற்றி, அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு தாமரை பூ சாத்தி மகாலட்சுமிக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு நெய் தீபம் ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய ராசிக்கான அம்பாளை நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் ராசிக்கான அம்பாளுடைய மூலமந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் விஜய மகாலட்சுமி நமோ நமஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் விஜய மகாலட்சுமி நமோ நமஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் விஜய மகாலட்சுமி நமோ நமஹா. இதை நீங்கள் சொல்லிகிட்டே வரணும். அதுக்கு முன்னாடி ஓம் விஜயலக்ஷ்மியை நமஹா, ஓம் விஜயலக்ஷ்மியை நமஹா, ஓம் விஜயலக்ஷ்மியை நமஹா சொல்லிட்டு இந்த மூல மந்திரத்தை புதன்கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு நேரம் சொல்லியிருக்கேன். நீங்கள் 5 to 6 சொல்லுங்கள். 5 to 6, 6 to 7, எந்த நேரம் அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் நிறைய சக்ஸஸாக இருக்கும், நிறைய சக்ஸஸாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த விஜயலக்ஷ்மி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விஜயம் அப்படின்னாலே ஒரு அழகு, விஜயலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி அப்படிங்கிறது அதுவும் மூலமந்திரத்தோடு சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த அழகு பொருந்திய அழகான அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அழகு பொருந்திய அழகான அப்படின்னு சொல்லும்போது நான் எனக்கு ஒரு விஷயம் நான் இப்போ சொல்கிறேன். சில பேர் வந்து குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறாங்க இல்லையா? சில பேருக்கு குழந்தைக்கு பேர் வைக்கும்போது சில பேருக்கு எப்படி தெரியுமா வைக்கிறாங்க பேர்? சில பேர் வந்து நான் பேர் அப்படின்னு சொல்கிறதுல ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி பேர் வைக்கிறதுல கரெக்டாக பேர் வச்சா அவங்க சில பேர் நம்ம சொல்கிறோம் பேருக்கும் நம்மளோட பிறந்த தேதிக்கும் நமக்கு நிறைய அந்த விஷயங்கள் உண்டு, அந்த வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் உண்டு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஐஸ்வர்யா அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், ஐஸ்வர்யா அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். நம்ம இப்போ குழந்தைக்கு பேர் வச்சுருப்போம், ஐஸ்வர்யான்னு பேர் வச்சுருப்போம். ஆனால் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். பேர் தான் ஐஸ்வர்யா. இப்போ ஆமாம், பேர் தாங்க ஐஸ்வர்யான்னு வச்சுருக்கேன், ஒன்றும் கடனும் அதிகமாக இருக்குது, ஒன்றும் சரியாக வரல, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஐஸ்வர்யான்னு பேர் வச்சுருக்க, ரைட்டு. அந்த ஐஸ்வர்யா நீ எப்படி எழுதணும்? ஸ்பெல்லிங் நீ எப்படி எழுதுவ? நீ எப்போ இருக்கு நீ WARYN நீ போட்டேன்னு உன் வாழ்க்கையே போராட்டமாக தான் இருக்கும். WAR வார் வார் வார்னு வரக்கூடாது. ராஜேஸ்வரி, யோகேஸ்வரி, ஐஸ்வர்யா, WARன்னு வந்தாலே வாழ்க்கையே போராட்டம், சண்டை, பிரச்சனை. VARன்னு போடு உன் ராசிக்கு, நீ அதே பேரே வச்சுக்கோ, VARன்னு போடு. VARன்னு போட்டால் எப்படி இருக்கும் வாழ்க்கை? வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். VAR. இன்னைக்கு நான் ஒரு ஹோட்டலுக்கு பேர் வச்சு கொடுத்தேன், ஹோட்டல் ஐஸ்வர்யா. ஹோட்டல் ஐஸ்வர்யான்னு வச்சு கொடுக்கும்போது VARன்னு போட்டேன். இன்றைக்கி அந்த ஹோட்டல் நல்லா கூட்டம். முதல்ல WARன்னு இருந்தது, அதை மாற்றி கொடுத்தேன், VARன்னு மாற்றி கொடுத்தேன். என்னென்ன ஸ்பெல்லிங் லெட்டர்ஸு அவங்க பிறந்த தேதிக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுத்தேன்.
WARக்கும் VARக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. வார் சில பேருக்கு அந்த பேர் பொருத்தம், பேர் விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. பணம் சம்பாதிக்கிறது ஆண்கள் நிறைய பணம் வெளியில் போய் சம்பாரிச்சுட்டு வராங்க, குடும்ப பெண்கள் பார்க்குறாங்கன்னு அதை நம்ம எந்த அளவுக்கு சேர்க்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுலேயும் முக்கியமாக குலதெய்வத்துடைய அனுகிரகத்தோடு இருக்கணும். உங்களுக்கு நான் அந்த குலதெய்வ மந்திரமும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓம் குலதெய்வத்தாய வித்மஹே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் குலதெய்வத்தாய வித்மஹே சர்வ சித்தி அனுகிரகாய தீமஹே தன்னோ குலதெய்வதா பிரஜோதயாத். இது குலதெய்வத்துடைய மந்திரம். நீங்கள் என்ன குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரியாக இருக்கட்டும், முத்துமாரி அம்மனாக இருக்கட்டும், பச்சை அம்மனாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருக்கட்டும், இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் குலதெய்வதாய வித்மஹே சர்வசித்தி அனுகிரகாய தீமஹே தன்னோ குலதெய்வதா பிரஜோதயாத் சொல்லுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸ்திர ராசி, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ராசி. டைம் கிடைக்கும்போது திருப்பதி போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வேகம் அதிகமாக இருக்கும். வேகம் இருக்கிற இடத்துல விவேகமும் இருக்க வேண்டும். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள், நான் சொல்லிக் கொடுத்த நல்ல விஷயங்களை பண்ணுங்கள், வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுங்கள். இந்த காணொலி நீங்கள் பார்க்குறீங்க, இதோடைய மந்திரங்களை நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த கொஞ்ச நாள் வெற்றியை நீங்களே கண்ணால் பார்ப்பீங்க. சரிங்களா? சுபம். அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம்? 9 விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன 9 விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு 9 வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும். கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க. சின்ன சின்ன பீஸாக இருக்கும், 50 கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு 2 கட்டை. அதே போல் வசம்பு ஒரு 9 வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் 10 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் 6 சோழி வாங்கிக்கோங்க. 6 சோழி. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் 25 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த 9 பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும். சுவாமிகிட்ட அந்த முடியெல்லாம் போட்டு, இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு 6 to 7 இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள். 12 ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, 16 விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, 8 லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சுருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் 12 ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பேக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு 50 ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அது வாங்கிடணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த 12 ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள் இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா?